அனைவருக்கும் வணக்கம். நாம் அவ்வப்போது சகோதர சகோதரிகள் நம்மிடம் விடுக்கக்கூடிய வினாக்களுக்கான விடையை பார்த்து வருகிறோம். மலேசியாவிலிருந்து பாஸ்கரன் என்கிற சகோதரர் நமக்கு ஒரு மின்னஞ்சலை எழுதியிருந்தார். அந்த மின்னஞ்சலிலே, ஐயா, நல்லெண்ணெய் பயன்படுத்தக்கூடாது வாசி பழகுபவர்கள் என்று சொல்லுகிறார்கள். ஞானபிதாவால் அருளி செய்யப்பட்ட நடவடிக்கை கிரமத்தை பார்க்கும்போது பூப்பெய்திய பெண்ணுக்கு நல்லெண்ணெயிலே கருப்பட்டியை போட்டு கொடுக்கும்படியாக சுவாமி சொல்லி இருக்கிறார். அப்படி என்றால் நல்லெண்ணெயை பயன்படுத்தக்கூடாது என்று ஏன் சொல்லுகிறார்கள்? இதை பற்றிய விளக்கத்தை சொல்லுங்கள் என்று கேட்டிருந்தார். பொதுவாக சித்த ஆயுர்வேத மருந்துகளிலே தைல வகைகளை தயாரிப்பதற்கு நல்லெண்ணெயை அதிகம் பயன்படுத்துகிறார்கள். எள்ளிலே இருந்து பிரித்து எடுக்கப்படக்கூடிய எண்ணெயை எள்ளெண்ணெய் என்று தானே சொல்லி இருக்க வேண்டும். ஏன் நல்லெண்ணெய் என்று சொன்னார்கள்? இது நல்ல நெய், உடலுக்கு தேவையான நல்ல விடயங்கள் இதிலே அதிகம் இருக்கின்றன. பொதுவாக தமிழர் மருத்துவ முறையிலே நல்லெண்ணெய் தேய்த்து குளிப்பல் என்பது ஒரு மரபாக இருக்கிறது. வாரம் இருமுறை ஆண்கள் புதன் மற்றும் சனிக்கிழமைகளிலும் பெண்கள் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலும் நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். இது நல்லெண்ணெய் என்பது உடலுக்கு தேவையான அத்தனை நல்ல விடயங்களை கொடுக்கிறது. நல்லெண்ணெயிலே 2 துளிகளை இரவு உறங்குவதற்கு முன்பு நம்முடைய தொப்புளிலே வைத்து வலது பக்கம் இடது பக்கமாக 10 10 முறை லேசாக அழுத்தி மசாஜ் செய்து இரவு உறங்கும் போது ஆழ்ந்த உறக்கம் வரும். வயிற்றிலே ஏற்பட்ட வெப்பம் தணிந்து போகும். செரிமானம் சீராக இருக்கும். கல்லீரல் சிறப்பாக இயங்கும். உடல் வெப்பம் சீராக அமைக்கப்படும். இப்படி நல்ல விடயங்கள் நிறைய இருக்கின்றன. நல்லெண்ணெயை கொண்டு வாய் கொப்பளித்தல், ஆங்கிலத்திலே இதை ஆயில் புல்லிங் என்று சொல்லுவார்கள். இதை செய்வதால் வாய் தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்புகளும் சீராக இயக்கம் பெறுகின்றன. உமிழ்நீர் சுரப்பிகள் மற்றும் டான்சில்கள் நன்றாக இயங்குகின்றன என்று சொல்லுகிறார்கள்.
இவையெல்லாம் அனுபவத்திலே சரியாகவே இருக்கின்றன. பொதுவாக யோகம் பயிலக்கூடியவர்கள் கடுகு, புளி, நல்லெண்ணெய் ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். கடுகிலே இருந்து தயாரிக்கப்படக்கூடிய எண்ணெயை வட இந்தியர்கள் உணவுக்காக பயன்படுத்துகிறார்கள். கடுகு எண்ணெயை இவர்கள் அதிகம் பயன்படுத்துகிறார்கள். புளி இதை உணவிலே தென்பகுதி அதிகமாக பயன்படுத்துகிறார்கள். நல்லெண்ணெயையும் நமது பகுதியிலே அதிகம் பயன்படுத்துகிறார்கள். கடுகிலே காரத்தன்மை இருக்கிறது. காம விருத்தி என்று அதை சொல்லுவார்கள். காமத்தை அதிகரிக்கக்கூடியது. கடுகு சிறுத்தாலும் காரம் போகாது என்று சொல்லுவார்கள். கடுகிலே கருப்பு கடுகு, வெண்கடுகு என்ற இரண்டு வகையான கடுகுகள் இருக்கின்றன. அதிலிருந்து எடுக்கப்படக்கூடிய எண்ணெய்கள் உணவுக்காக பயன்படுத்தப்படுகின்றன. கை கால்களிலே ஏற்படக்கூடிய மூட்டு வலிகளை குறைப்பதற்கு கடுகு எண்ணெயை தடவி லேசாக தேய்த்துவிட்டு சிறிது நேரம் கழித்து சுடுநீரிலே சிறிதளவு கல்லுப்பை போட்டு ஒற்றடம் வைக்கும் போது மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வலி வேதனைகள் விரைவாக தணியக்கூடிய அதிசயத்தை பார்க்கலாம். நல்லெண்ணெயை உடலிலே தேய்த்து குளிக்கும் போது அவ்வப்போது ஏற்பட்ட வெப்பம் தணிவதை பார்க்கலாம். வெப்பமண்டல பகுதியிலே வாழ்ந்திருக்கக்கூடியவர்கள் இந்த நல்லெண்ணெயை தேய்த்து குளிப்பதால் உடல் வெப்பம் அதிகரிக்காமல் வியர்வை துவாரங்களில் இருக்கக்கூடிய அடைப்புகள் எல்லாம் எடுபட்டு உடல் முழுக்க ஆரோக்கியமாக இருப்பதற்கு பயன்படுகின்றன. இதை நீண்ட நெடிய ஆராய்ச்சிக்கு பிறகு நம்முடைய முன்னோர்கள் கண்டுபிடித்து சொன்னார்கள். சித்தர்களும் இதை சொல்லி இருக்கிறார்கள். எனவே எப்போது எதை பயன்படுத்த வேண்டும் என்பதை தெரிந்து பயன்படுத்தினால் அதிலே நன்மை உண்டு. நல்லெண்ணெய் என்பது குருதியை கெடுத்துவிடும் என்று பொதுவாக சொல்லுகிறார்கள். அதாவது குருதியிலே இருக்கக்கூடிய வெப்பத்தன்மையை குறைத்துவிடும். ஆதலால் வாசி பழகக்கூடியவர்கள் உடலிலே வெப்பத்தை அதிகரிக்கக்கூடிய பயிற்சியை செய்கிற காரணத்தால் இந்த நல்லெண்ணெயை பயன்படுத்தும் போது அது குருதியிலே இருக்கும் வெப்பத்தை தணித்து விடுகிறது. எனவே அதை பயன்படுத்த வேண்டாம், நமக்கு தேவை வெப்பம்தான் என்று சொன்னார்கள். இந்த காரணத்திற்காகவே நல்லெண்ணெயை பயன்படுத்த வேண்டாம் என்று சொன்னார்கள். குருதியிலே வெப்பம் என்பது அதிகரிக்கும் போது பித்தம் என்பது அதிகரிக்கும். குருதியிலே அதிகரித்த பித்தத்தை இரத்த பித்தம் என்று சொல்லுவார்கள். இந்த இரத்த பித்தம் என்பதுதான் இன்றைக்கு உயர் இரத்த அழுத்தம் என்று அறியப்படுகிறது. அப்படி என்றால் எந்த ஒன்றையும் தேவைக்கேற்ப பயன்படுத்தி தேவைக்கு மிகாமல் பார்த்து கொண்டால் நல்லதுதான். அளவுக்கு மீறினால் அமுதமும் விடம் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். எனவே ஒருவர் சொன்னதை மாத்திரம் வைத்துக் கொண்டு இதை பயன்படுத்தவே கூடாது என்று புறந்தள்ளுவதும் தவறு.
நல்லதாக தெரிகிறது என்று அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தி விடுவதும் தவறு. ஓரிரு நாட்கள் நல்லெண்ணெயை பயன்படுத்துவதால் எந்த பாதக விளைவுகளும் கிடையாது. உங்கள் உடல் எப்படி இருக்கிறது என்பதை பொறுத்து இதை தீர்மானிக்க வேண்டும். உதாரணத்திற்கு, கடுமையான குளிர் இருக்கக்கூடிய காலத்திலே நீங்கள் நல்லெண்ணெய் தேய்த்து குளித்தீர்கள் என்றால் உங்களுக்கு ஜன்னி வந்துவிடக்கூடிய அபாயம் இருக்கிறது. எதை எப்போது பயன்படுத்த வேண்டும் என்று தெரிந்து பயன்படுத்த வேண்டும். கோடைக்காலமாக இருந்தாலும் நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்கும் போது வெறும் நல்லெண்ணெயை தேய்த்து குளிக்காமல் ஒன்றிரண்டு காய்ந்த மிளகாய்கள், ஓரிரு பல் வெள்ளைப்பூடு, சிறிது மிளகு ஆகியவற்றை ஒரு பாத்திரத்திலே போட்டு அதிலே நல்லெண்ணெய் விட்டு காய்ச்சி அப்போதைக்கே அதை தேய்த்து குளிக்க வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். இப்படி நல்லெண்ணெயை பயன்படுத்தும் போது சத்துருமித்திரு என்கிற வகையிலே நல்லெண்ணெயிலே நல்ல விளைவுகள் ஏற்படுகின்றன. அதை பயன்படுத்தும் போது எவ்விதமான தீங்கும் கிடையாது. நல்லெண்ணெய் என்பது எள்ளோடு கருப்பட்டி அல்லது வெல்லம் சேர்த்து அரைத்து எடுக்கப்படுகிறது. இது உடலுக்கு நல்லதாகவே இருக்கிறது. ஆனால் இன்றைய கொடிய காசு பணம் பார்க்கும் உலகத்திலே வாழ்ந்திருக்கும் நாம் தூய நல்லெண்ணெயை பார்ப்பது அரிதாக இருக்கிறது. நல்ல நல்லெண்ணெய் வேண்டும் என்றால் நாமே எள் வாங்கி வெல்லம் வாங்கி செக்கிலே கொண்டு போய் கொடுத்து ஆட்டி வாங்கி வந்தால்தான் அது சுத்தமான நல்லெண்ணெயாக இருக்கும். கலப்படம் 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 என்று காசு பார்ப்பதற்காக கலப்படம் செய்யக்கூடிய வியாபாரிகளால் உலகம் சீர்கெட்டு போயிருக்கிறது. அவர்கள் புரிந்திருக்கவில்லை. கலப்படம் செய்து சேர்த்து வைத்த காசு பணத்தை காலன் வந்து அழைத்த போது கையிலே கொண்டு போக முடியாது. இதை அவர்கள் உணர்ந்தாலும் தங்களுடைய அடுத்தடுத்த சந்ததிகளுக்காக காசு பணத்தை சேர்த்து வைக்க வேண்டும் என்பதற்காக தவறுகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள். இது காலத்தின் கோலம், மனிதனின் ஆசையின் அதிகரிப்பின் காரணமாக ஏற்பட்ட வில்லங்கமான விளைவு. எனவே பொதுவாக ஒன்றை ஒருவர் சொன்னால் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளாமல் அந்த ஒன்று எதற்காக சொல்லப்பட்டது, எந்த நோக்கத்திற்காக சொல்லப்பட்டது, யாருக்கு பொருந்தும் யாருக்கு பொருந்தாது என்பதை சீர்தூக்கி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். உங்கள் உடலுக்கு தேவை என்றால், உங்களுக்கு அவசியப்படுகிறது என்றால், பாதக விளைவுகள் இல்லை என்றால் எந்த உணவையும் பயன்படுத்தலாம், தவறில்லை. உங்களுக்கு ஏற்கவில்லை என்பதற்காக, இது நல்லது என்று ஒருவர் சொன்னார் என்பதற்காக ஒன்றை பயன்படுத்துவதும் தவறு. பொதுவாக உங்கள் உடல் என்ன கேட்கிறது, எதை ஏற்கிறது என்பதை நீங்கள் தான் கண்டறிய வேண்டும். ஒருவருக்கு சொல்லப்பட்ட மருத்துவ அறிவுரைகள் மற்றவருக்கு பொருந்தாது. உதாரணத்திற்கு தலைவலி என்ற ஒன்றை பற்றி பார்த்தால், தலைவலிக்கிறது என்றால் உடனே அதற்கு மருந்து மாத்திரைகள் என்று போய்விடுகிறோம். தலைவலிக்கு என்ன காரணம் என்று பார்ப்பதில்லை. எல்லா வலிகளுக்கும் வலி நிவாரணி மருந்துகளையே பயன்படுத்திவிடக்கூடாது. வெயிலிலே போய் வந்தேன், தலைவலி. சிறிது நேரம் நிழலிலே இருந்து ஆசுவாசப்படு, தலைவலி நீங்கும். அஜீரணம், அது காரணமாக தலைவலி. செரிமானத்தை மேம்படுத்தும் காரியங்களை பார், தலைவலி நீங்கிவிடும். குளிர்ந்த காற்று பட்டதின் காரணமாக சளி சவ்வுகள் என்கிற சைனஸிலே நீர் பிடித்துக் கொண்டது, அதனால் தலைவலி. வேது பிடிக்கலாம், ஆவி பிடிக்கலாம், நீங்கிவிடும். மன அழுத்தம் காரணமாக தலைவலி, ஓய்விடு, தியானம் செய், தலைவலி தீர்ந்துவிடும். கல்லீரலை பாதிப்பு, பித்தம் அதிகரித்தது, தலைவலி. கல்லீரல் பிரச்சனையை சரி செய்யக்கூடிய கரிசலாங்கண்ணி, கீழாநெல்லி ஆகியவற்றை பயன்படுத்து, தலைவலி குறைந்துவிடும். தூக்கமின்மையால் அவதி, அதனால் தலைவலி. நன்றாக தூங்கு, தலைவலி விட்டுவிடும். இப்படி நம்முடைய முன்னோர்கள் பிரச்சனையின் வேரை கண்டுபிடித்து அதற்கேற்ப மருத்துவம் செய்தார்கள். நோய் நாடி நோய் முதலும் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்றே வள்ளுவ பெருந்தகை சொல்லிக் கொடுத்தார். உங்களுக்கு எது தேவை எது தேவையில்லை என்பதை உங்கள் உடல் தான் தீர்மானிக்கும். ஒரு உணவை உட்கொள்ளுகிறீர்கள், உங்கள் உடலுக்கு ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அது எத்தனை பெரிய சத்தான உணவாக இருந்தாலும் தூக்கி குப்பையிலே போடுங்கள். குப்பையான உணவு என்று மற்றவர்கள் சொன்னது உங்கள் உடல் ஏற்றுக்கொள்ளுகிறது என்றால் தாராளமாக உண்ணுங்கள். இயற்கை எந்த விதமான பேதத்தையும் கொடுப்பதில்லை. உங்களுக்கு ஏற்குமா ஏற்காதா என்பதை பொறுத்து இருக்கிறது. எட்டி மரங்கள், காஞ்சரி மரங்கள், அந்த மரங்களில் இருக்கும் பழங்கள் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். ஆனால் அதை யாரும் உண்பதில்லை. காரணம், அது விஷத்தன்மை கொண்டது. ஆனால் அந்த காஞ்சனை மரத்திலே இருந்து எடுக்கப்பட்ட மருந்துகள் விஷத்தை முறிப்பதற்கு பயன்படுத்தப்படுகின்றன. காஞ்சனை மரத்திலிருந்து எடுக்கப்பட்ட சாற்றை கொண்டு ஹோமியோபதி மருத்துவத்திலே நக்ஸ்வாமிகா என்கிற மருந்து தயாரிக்கப்படுகிறது. இந்த நக்ஸ்வாமிகா என்கிற மருந்தை ஆபத் பாந்தவன் என்று சொல்லுவார்கள். பற்பல மருந்துகளை அதிகமாக உண்டு, குறிப்பாக ஆங்கில மருந்துகளை அதிகமாக உண்டு உடலை நஞ்சாக்கி கொண்டவர்களுக்கு ஹோமியோபதி மருத்துவர் மருத்துவத்தை தொடங்குவதற்கு முன்பு இந்த நக்ஸ்வாமிகா என்கிற மருந்தை ஒரு வேளை கொடுத்து அவர் உடலில் இருக்கக்கூடிய நச்சுத்தன்மைகளை எல்லாம் போக்கிய பிறகுதான் அடுத்த மருந்தை கொடுக்க வேண்டும் என்பது ஹோமியோபதி மருத்துவத்தின் தத்துவம். இங்கே எதுவும் கெட்டதில்லை, எதுவும் நல்லதும் இல்லை. உங்களுக்கு பொருந்தக்கூடியதை கண்டுபிடிக்கும் ஆற்றல் உங்கள் உடலுக்கு இருக்கிறது. இதை சரியாக புரிந்து கொண்டு விட்டால் நலமாக வாழலாம், மற்றவர்களுக்கும் நலமான வாழ்க்கையை புரியப்படுத்தலாம். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.